வணக்கம் நீங்கள் இணைந்திருப்பது சிலோன் டைம் செய்திகளுடன். பாடசாலைகளில் பாடவேளைகளில் ஏற்படவுள்ள மாற்றம். பாடசாலைகளில் ஒரு பாடத்திற்காக ஒதுக்கப்படும் நேரம் ஐம்பது நிமிடங்களாக அதிகரிக்கப்படுவதோடு எட்டாக காணப்பட்ட பாடவேளை ஏலாக குறைக்கப்படும் என கல்வி உயர்கல்வி மற்றும் தொழில்நுட்ப கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவெவ தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு முதல் செயற்படுத்தப்படவுள்ள புதிய கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து தெளிவுபடுத்தும் கூட்டம் நேற்று பன்னிரண்டாம் திகதி அனுராதபுரத்தில் நடைபெற்றது. இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் இந்த சீர்திருத்தங்களை ஆரம்பிக்கவுள்ளோம். அதன் முதல் படியாக அனைத்து பாடசாலைகளிலும் தரம் ஒன்று முதல் ஆறு வரையுள்ள வகுப்புகளில் நடைமுறைப்படுத்தப்படும். தரம் ஒன்று முதல் ஆறு வரை வகுப்புகளில் இந்த திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டாலும். நேரம் மாற்றம் மற்றும் பாடவேளை குறைப்பு அனைத்து தரங்களுக்கும் பொருத்தமானதாகும். இது தொடர்பில் பாடசாலை நிர்வாகம் அறிந்திருக்க வேண்டும். எவ்வாறு காலத்தை ஒதுக்க வேண்டும் என்பது தொடர்பில் இந்த வருடமே நாம் ஒரு லட்சம் ஆசிரியர்களுக்கு பயிற்சி வழங்கும் திட்டத்தை ஆரம்பித்துள்ளோம் என்றார். இதில் கல்வி உயர்கல்வி மற்றும் தொழில்நுட்ப கல்வி அமைச்சர் பிரதமர் ஹரிணி அமரசூரியவும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நம்பகத்தன்மையுடன் செய்திகளை தாமதமின்றி தெரிந்து கொள்ள தொடர்ந்தும் சிலோன் டைம் செய்திகளுடன் இணைந்திருங்கள். நன்றி வணக்கம்.